என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி மிக பெரிய சூழ்ச்சி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்ச்சிக்கு காரணம் உன்னுடன் இருக்கும் ஒருவர்தான். என் தங்கமே, அது யார் என்று நீ தெரிந்து கொள்ளாமல் சென்று விட்டாய் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய கஷ்டங்களை எல்லாம் நீ இன்னமும் சந்திக்க வேண்டியது வரும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் சில நேரங்களில் உனக்கு மிகப்பெரிய சூழ்ச்சிகள் நடப்பது போன்ற உணர்வை ஏற்படுத்தியிருக்கிறேன். அது எதற்கு தெரியுமா? நீ எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இருந்தாலும் நீ அதனை கண்டுகொள்ளவில்லை. அதனால் உனக்கு அதை உணர்த்துவதற்காக அதனால் அதனை உனக்கு உணர்த்துவதற்காக உன் அப்பன் நான் இங்கு வந்திருக்கின்றேன். அதை உன்னால் எளிதாக கண்டுபிடிக்க முடிவதில்லை. யாரும் இப்படியெல்லாம் மற்றவர்கள் வாழ்க்கையில் செய்ய மாட்டார்கள் என்று என் குழந்தையே நீ இருக்கின்றாய். நீ அப்படி நினைப்பதினாலும் அடுத்தவர்கள் மீது சந்தேகப்படாததினாலும் என்னவோதான் எல்லோருமே உன்னுடைய வாழ்க்கையில் மிக எளிதாக இது போன்ற விஷயங்களை செய்து விடுகிறார்கள். இப்படி பல சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் பல்வேறு சோதனைகளுக்கு ஆளான உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது உன்னுடைய இரத்த உறவு ஒன்று உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்றது. என் தங்கமே, நான் சொல்லும் பொழுது உனக்கு கோபம் வரலாம். இரத்த உறவு என்னை எப்படி பழிவாங்க நினைப்பார்கள், என்னுடைய இரத்த உறவு எப்படி என்னை அழிக்க நினைப்பார்கள் என்று நீ கோபப்படலாம். ஆனால் நான் சொல்வது உண்மை என்பதை நீயே இன்னும் சற்று நேரத்தில் புரிந்து கொள்வாய். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய இரத்த உறவு தெரிந்து அந்த விஷயத்தை செய்யவில்லை. அவர்கள் அதற்கு ஒரு காரணமாகத்தான் நின்று கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை முதலில் நீ இது நாள் வரையிலுமே புரிந்து கொள்ளவில்லை. ஏனோ பிறந்தோம், ஏனோ வளர்ந்தோம், ஏனோ வாழ்ந்தோம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? யாருக்காகவும் எந்த ஒரு விஷயத்தையும் நீ இதுவரையும் புரிந்து கொள்ள நினைத்ததில்லை. உன் வாழ்க்கையில் யார் என்ன செய்கிறார்கள் என்பதை நீ இதுவரை கண்டு கொண்டதும் இல்லை. உன்னுடைய இரத்த உறவு ஒன்று வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி வெளியில் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதாவது அவருக்கு அது தவறு என்று புரியவில்லை.
அவரிடம் கேள்விகள் கேட்பவரிடம் சரியாக பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியானால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ரகசியங்கள் எல்லாம் வெளியேறி கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, உன் அப்பன் சொல்வது இப்பொழுதாவது உனக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். உன் வீட்டில் உள்ள விஷயங்களை பற்றி வெளியில் இருப்பவர்கள் எப்படி தெரிந்து கொள்கிறார்கள் என்று தெரியுமா? அவர்களுக்கு உன் வீட்டில் உள்ள விஷயங்களை பற்றி பேசுவதெல்லாம் இப்பொழுது வாடிக்கையாக இருக்கின்றது. அதனால் சில விஷயங்களை தெரிந்து கொள்ள முண்டி எடுத்துக்கொண்டு அவர்கள் கவனமாக இருக்கின்றார்கள். உன்னுடைய உடன் பிறந்த உறவிடமிருந்து அதை தெரிந்து கொள்ள அவர்கள் பல சூழ்ச்சிகளை செய்கின்றார்கள். இந்த சூழ்ச்சி வளையத்திற்குள் முதலில் உன்னுடைய இரத்த உறவு சிக்கிக்கொண்டது என்பதுதான் உண்மை. என் தங்கமே, இதில் சிக்கிக்கொண்டதோடு மட்டுமல்லாமல் இப்பொழுது தேவையற்ற பல செயல்களையும் அவர்களோடு சேர்ந்து செய்யத் தொடங்கிவிட்டார்கள். அவர்களிடம் நல்லபடியாக பேசுவதனால் அவர்கள் சொல்வதையெல்லாம் வேத வாக்காக நினைக்கத் தொடங்கி விட்டார்கள். தனக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வரும்போது அவர்களிடத்தில் இருந்து மிகப்பெரிய உதவி ஒன்றினை பெற்றிருக்கிறார்கள். அந்த உதவியை அவர்களிடத்தில் இருந்து பெற்றதனால் அவர்களுக்கு நன்றியோடு இருக்க வேண்டும் என்று உன் உடன் பிறந்த உறவு நினைக்கின்றார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் துரோகத்தை செய்ய வேண்டும் என்று அவனை அழிக்க வேண்டும் என்றும் அவர்கள் நினைத்தது கிடையாது. அவர்கள் நினைத்தது என்ன தெரியுமா? நம்மோடு பேசுகின்றவர்கள் நம்மிடம் எப்படி அன்பாக இருக்கின்றார்களோ அதுபோலத்தான் நம் உடன் பிறந்தவர்களையும் நினைப்பார்கள் என்ற எண்ணம் அவர்களுக்குள் வரவில்லை. ஆனால் உண்மை என்னவென்று அவர்களுக்கு தெரிவதில்லை. உன் உடன் பிறந்த உறவு எத்தனை விஷயங்களை அவர்களிடம் சொல்லி இருக்கிறார்கள் தெரியுமா? உன் உடன் பிறந்த உறவு சென்றவுடன் இந்த விஷயம் பற்றி மற்றவர் எல்லாரிடமும் சொல்லி உன்னுடைய குடும்பத்தை எள்ளி நகையாடுவது உனக்கு தெரியுமா? உன் வாழ்க்கையில் நீ கஷ்டம் அனுபவிக்க வேண்டும் என்று கொண்டாடுகிறார்களே, அதை பற்றி உனக்கு தெரியுமா? அவர்கள் தெய்வத்திடமே வந்து, தெய்வமே, இவர்களுக்கு இன்னும் பல கஷ்டங்களை கொடுக்க வேண்டும், இவர்கள் கண்ணீர் சிந்த வேண்டும், அதை கண்டால் என் மனம் மகிழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். என் தங்கமே, இந்த வேலையை செய்பவர்கள் ஒருவர் அல்ல, இரண்டு பேர். உன்னுடைய உடன் பிறந்த உறவோடு நல்லபடியாக பேசுகின்ற இரண்டு பேர்தான் இந்த விஷயத்தை செய்யக்கூடிய நபர்களாக இருக்கின்றார்கள். எல்லோருக்குமே அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நடப்பது வேடிக்கையாகத்தான் இருக்கும். வாழ்க்கையில் அதே விஷயம் அவர்களுக்கு நடந்தால் அப்பொழுதுதான் அதனுடைய வலி என்னவென்பது அவர்களுக்கும் புரியும். அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் நடந்தாலும் யார் கேட்டாலும் அதை வெளியில் சொல்வது கிடையாது. ஒரு வார்த்தை கூட அவர்கள் வெளியில் விட மாட்டார்கள். அவர்கள் கேட்டதையெல்லாம் ஒருபோதும் சொல்லிவிட மாட்டார்கள். ஆனால் உன் உடன்பிறப்போ வெள்ளந்தியாக இவர்கள் என்ன விஷயத்தை கேட்டாலும் அதை பற்றிய அத்தனை விஷயங்களையும் ஒன்றொன்றாக சொல்லிவிடுகின்றார்கள். அவர்களின் சொந்த அறிவு அவர்களிடத்தில் சொல்லும். இதுபோன்று நம்முடைய உடன் பிறந்த உறவை பற்றி அல்லவா பேசிக்கொண்டிருக்கிறோம், இவர்களை பற்றி வெளியில் சொல்லக்கூடாது என்று நினைத்தாலும் அதை சொல்வதற்கு மனம் எப்படி வருகிறது என்றுதான் புரியவில்லை. உன் அப்பன் கருப்பண்ண சாமிக்கு கோபமும் வந்து விடுகின்றது இந்த செயலினால். அதனால்தான் என்னவோ தண்டனைகளை உன்னுடைய உடன் பிறந்த உறவுக்கு கொடுத்து விட வேண்டும் என்று நான் முடிவு எடுத்தேன். இன்று அவர்கள் மற்றவர்களோடு நடத்துகின்ற செயல்களைக் கண்டு சந்தோஷம் அடைந்து கொண்டிரு. நாளை நம்முடைய வாழ்க்கையிலும் இது போன்ற ஒரு விஷயம் நடந்தால் அதை எப்படி எதிர்கொள்ள முடியும் என்ற உணர்வு ஒரு சிறு துளி அளவு கூட சிந்திக்கவில்லை. நம்மை நம்பி ஒருவர் ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள் என்றால் அதை நம் மனதிற்குள் வைத்திருக்க வேண்டாமா? முடிந்தால் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், இல்லை என்றால் அவர்களை விட்டு விலகி நிற்க வேண்டும் என்று அவர்கள் ஒருபொழுதும் சிந்திக்கவில்லை. இப்படி நினைக்கின்ற மனிதர்களிடத்தில் முதலில் பேசுவதே தவறு. உன்னுடைய உடன் பிறந்த உறவு தனக்கு பேசுவதற்கு ஆள் இல்லாமல் யார் ஒருவர் தன்னிடத்தில் நல்லபடியாக பேசுகிறார்களோ அவர்களிடத்திலே எல்லாவற்றையும் உளறி கொட்டுகிறார்கள். என் தங்கமே, நான் நினைப்பது இவர்கள் வாழ்க்கையில் இன்றளவும் திருந்தவில்லை என்றால் நாளையும் இவர்களின் வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறிவிடும் என்று. உன்னுடைய வாழ்க்கையில் கேள்விக்குறியாக மாற்ற நினைக்கின்ற அவர்கள் நாளை அவர்களுடைய வாழ்க்கையையும் கேள்விக்குறியாக்க நினைப்பார்கள். நீ எதை விதைக்கிறாயோ அதையே வரி அறுவடை செய்ய போகிறாய். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளை இப்படி கேட்டு தென் தெரிந்து கொண்டிருப்பவர்கள் அவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளை எந்த அளவில் துருவி துருவி கேட்டிருப்பார்கள் என்று ஒரு நிமிடம் சிந்தித்து பார்க்க வேண்டும். என் தங்கமே, இதற்கு உன்னை பலிகடா ஆக்கிவிடக்கூடாது. நம் வாழ்க்கையில் நாம் எத்தனை கஷ்டங்களை அனுபவித்தாலும் அது நம்மோடு உண்மையாகவே ஒருவர் நம்முடைய கஷ்டங்களை பங்கெடுத்து கொள்வார் என்றால் அவர்களோடு மட்டும்தான் உள்ளதை உள்ளபடி சொல்ல வேண்டும். எதை யாரிடம் சொல்ல வேண்டும் என்றது தெரியாமல் எல்லோருக்கும் திறந்த புத்தகமாக நினைத்து கொண்டு அனைத்தையும் உளறி விடுவது மிகவும் வருத்தத்தக்க செயலாக இருக்கின்றது.
என் பிள்ளையே, இனிமேலாவது ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் நீ உன்னுடைய உடன் பிறந்த உறவு இந்த விஷயத்தை புரிந்து கொள்ள அவர்களுக்கு நீ எடுத்து கூற வேண்டும். இப்பொழுது ஒரு காலம் வந்திருக்கிறது. அது என்ன தெரியுமா? அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் விளையாடப் போகிறார்கள். ஒரு நல்ல பாடம் ஒன்றை கற்பித்து கொடுக்க போறார்கள். உன் உடப்பிறப்பின் வாழ்க்கை பற்றி சொன்ன, அவர்கள் வாழ்க்கையை பற்றி சொன்ன விஷயத்தை வெளியில் சொல்ல காத்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் அவர்கள் சந்திக்கப் போகின்ற பிரச்சனைக்கு பிறகுதான் அவர்கள் திரும்பி வரப்போகின்றார்கள். நம்முடைய உடன் பிறந்த உறவை பற்றி பேசியது எத்தனை பெரிய தவறு என்று அவர்கள் நிச்சயமாக உணர்ந்து கொள்ளப் போகிறார்கள். என் தங்கமே, என் தங்கமே, அவர்களுக்கு தண்டனையை கொடுக்க வேண்டாம் என்று நினைத்தாலும் அந்த தண்டனையை அவர்களே ஏற்றுக்கொள்ளப் போகிறார்கள். அவர்கள் செய்த தவறு அவர்களுக்கே திரும்பி வரப்போகிறது. அவர்களின் வாழ்க்கையை எதிரிகளே இப்பொழுது காயப்படுத்தப் போகிறார்கள். என் தங்கமே, எதுவாக இருந்தாலும் உடன் பிறந்த உறவினை முதலில் மற்றவர்களிடத்தில் பேசும் பொழுது நம் குடும்பத்தில் உள்ள விஷயங்களை வெளியில் சொல்லக்கூடாது என்று எச்சரிக்கை செய்ய வேண்டும். இப்பொழுது அவர்களை பற்றி தெரிந்து அவர்களுடைய எண்ணங்களில் மாற்றம் தெரியும். உனக்கு வேதனையை தரக்கூடியதாக இருந்தாலும் அதை நீ சமாளித்து விடுவாய் என் தங்கமே. என் அன்பு பிள்ளையே, உன் அப்பன் உன்னோடு இருக்கிறான் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளைக்கு, என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பண்ண சுவாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.